Hi friends, நம்மளோட ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். Lucky Silk தான். நம்ம Lucky Silk எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் என்கிற மெயினான இடத்துல சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம ஷாப்புக்கு நீங்கள் நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கோயம்புத்தூருக்கு வாங்க. வந்துட்டு எனக்கு ஒரு கால் மட்டும் பண்ணுங்கள். இல்லாட்டினா என்னோட டிஸ்கிரிப்ஷன் லொக்கேஷன் என்னோட இது ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் அதை பார்த்து வந்துடலாம். சரி, ஓகே. இன்றைக்கி கலெக்ஷன்ஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதுமே லக்கி சில்கை பொறுத்தவரை ஆஃபர் வீடியோ தாங்க போடுவோம். இன்றைக்கி அதே மாதிரி ஒரு சூப்பரான ட்ரெண்டிங் என்ன கலெக்ஷனோ அதுதான் இன்றைக்கி நம்ம போட போகிறோம். செம்ம collection. Thousand seven hundred thousand six fifty இன்ன வரை நான் ப பஜாரில் விற்றுட்ருக்காங்க. நம்மளும் வந்து ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா விற்று ஆகிட்டு இப்போ நம்ம ஆஃபரில் எவ்வளோ கொடுக்குறோம்? சண்டே ஸ்பெஷலாக வந்து வெறும் எயிட் நைன்ட்டி ஃபைவ் நான் போட்டு தரேன். கண்டிப்பாக ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா கண்டிப்பாக வரும். அதுவும் நீங்கள் ரெண்டு சேர் எடுத்தீங்கன்னா அந்த ஷிப்பிங் கூட எனக்கு வேண்டாம், ஃப்ரீ பண்ணி தரேன். ஒரு சூப்பரான ஒரு எலிகென்ட்டான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சந்திரயான் சில்க் டிஷ்யூவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். வித் டைமண்ட் ஒர்க்கோட ஜாலரோட ஒரு அருமையான கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த சேரீ நீங்கள் எடுத்துட்டு நீங்கள் எந்த ஷாப்பில் வேணால் போய் விசாரிச்சுக்கலாம். அதுலேருந்து எனக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன், ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் எனக்கு கம்மியாக கொடுங்க. ஒவ்வொரு சேரீக்கு நான் சொல்கிற அமௌண்ட்டு மொத்த சேரீ கிடையாது, ஒவ்வொரு சேரீக்குள்ள அமௌண்ட்டு. அந்த அளவுக்கு ஆஃபர் நம்ம எப்பவுமே கொடுத்துட்ருப்போம். வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கண்டிப்பாக கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ போகணும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கண்டிப்பாக நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீட்டில் கட் பண்ணுங்க.
ம்.
ஒன்று கட் பண்ணிடுங்க. இந்த இது பாருங்க, இது சூப்பர். இதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சந்திரயான் சில்க். இது நியூ ட்ரெண்டிங் மாடலு. யார்ட்டையுமே இல்லாத ஒரு டிசைன் நீங்கள் வேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது நம்ம Lucky Silks தான் நீங்கள் வந்தாகணும். ஒரு சூப்பரான ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு கலெக்ஷன் தான் நம்ம போட்டுட்ருக்கோம். அதுவும் சண்டே ஸ்பெஷல்னாலே நம்ம ஸ்பெஷல் தான். முந்தாணி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, செம்ம க்யூட்டான ஒரு காம்பினேஷன் இது. ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நம்ம சான்சஸ் ஐட்டம். இங்கே பாருங்கள், ப்ளவுஸ் பாருங்கள் எவ்வளோ கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்கன்னு. ஒரு அருமையான ஒரு ஐட்டத்தை நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இது பியூர் சந்திரியான ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. பெரிய பெரிய ஷோரூமில் இருக்குது. பொட்டிக்கில் வந்து தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வித்துட்டு இருக்காங்க. நம்ம ஷாப்பில் eight ninety five plus shipping மட்டும் வரும். அது ரெண்டு பீஸ் நீங்கள் எடுத்தீங்க, அக்கா தங்கச்சிக்கு குரூப்பாக எடுக்கணும் அப்படி ஆசைப்பட்டீங்கன்னா எடுத்துக்காங்க. உங்களுக்கு ஷிப்பிங் நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேன். வெறும் எயிட் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். அடுத்து சந்திரயானில் பாருங்கள், இது ஒரு மூணு கலர் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது, நாலு கலர். அதனால அந்த ரேட்டு போட்டு தரேன். இங்கே பாருங்கள் என்ன அழகான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்கள். செம்ம க்யூட்டான ஒரு டிசைனு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஒரு சூப்பர் கலெக்ஷனே சொல்லலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அருமையான ஒரு டிசைன் பாருங்கள். பல்லு பாருங்கள் எவ்வளோ அழகான ஒரு பல்லு. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். இந்த இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்துடும். ரொம்ப அழகான ஒரு சாரீ. கண்டிப்பாக சான்சஸ் ஐட்டம் மிஸ் பண்ணிட வேண்டாம். ஒரு சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. டிஷ்யூவில் ஒரு அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம். ஃபுல்லாமே டைமண்ட் ஒர்க்கில் ஒரு சூப்பரான கலெக்ஷன் வித் ஜாலர் ஒர்க்கோட இருக்குது.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க. இங்க பாருங்க, மோஸ்ட் பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, ஒரு சூப்பர் கலெக்ஷன்ஸ் இது. ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இதோட ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க, ஓப்பன் வீடியோ எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்கும் டிசைனு. இந்தா இது பாருங்க, பல்லு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். ரொம்ப அழகான சாரீ, யூனிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இது. கண்டிப்பாக சான்ஸ்லெஸ் ஐட்டம் மிஸ் பண்ணிட வேண்டாம். ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரீ இது. வந்து சந்திரயானில் டிஷ்யூ சாரீ இது. இங்கே பாருங்க, அது சாஃப்ட் டிஷ்யூமா மெயின் அதுதான். ஏன்னா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் மார்க்கெட்டில் விற்கிறப்ப நீங்களே யோசனை பண்ணிக்கலாம் எவ்வளோ ரேட் வரும்னு சொல்லி. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு குவாலிட்டின்னு. சூப்பரான ஒரு சாரீ, வெறும் எயிட் நைன்ட்டி ஃபைவ். ஒரு ப்ரீமியமான ஒரு அருமையான ஒரு குவாலிட்டின்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும். இனி வந்து நம்ம வந்து ரேட் காஸ்ட்லி கம்மி எல்லாமே இப்போ மிக்ஸ் பண்ணி தான் நம்ம போட்டுட்ருக்கோம் வீடியோவில். இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் மார்க்கெட்டில் எங்கேயுமே நீங்கள் ஆன்லைனில் வாங்க முடியாது. நம்ம ஷாப்பை பொறுத்தவரை புது புது கலெக்ஷன்ஸ் எப்போல்லாம் வருதோ அப்போல்லாம் நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பாருங்கள், அடுத்த டிசைன் காமிக்கிறேன். அடுத்தது பாருங்க, ஒரு பிரைடல் சில்க் தான் நம்ம பார்க்க போகிறது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, பியூர் காஞ்சிபுரம் பிரைடல் சில்க் ஸ்டைலில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ரா சில்க் ஸ்டைல் இது. செம க்யூட்டான சாரீ. பல்லு எப்படி இருக்குன்னு நானே விரித்து பார்க்கல. கிராண்ட் பல்லு இருக்கா இல்லை லைன்ஸ் பல்லுவா என்னன்னு தெரியல. வாங்க வீடியோவில் பார்த்துடலாம். இதான் சூப்பரான பல்லுமா, ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. செம கலெக்ஷனில் இது பாருங்க, ப்ளவுஸ் பாருங்க, செம பிரைடலாக கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு டிஷ்யூவில் ஒரு சூப்பர் கலெக்ஷன்ஸ் தான் இது. சான்சஸ் ஐட்டம், கண்டிப்பாக சான்ஸ் மிஸ் பண்ணிட வேண்டாம், டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஒரு அருமையான ஒரு மெரூன் கலருக்கு ஒரு க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த இது பாருங்க, ஃபேஸ்டல் கலரு. இது பாருங்க என்ன அழகாக இருக்கு பாருங்க டிசைனு. எல்லாமே எயிட் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். சான்ஸே இல்லாத ஒரு ஐட்டம், சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த இந்த பாடி உங்களுக்கு அந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், அவ்வளோ ஒரு க்யூட்டான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே செம யூனிக்கான ஒரு கலெக்ஷன் தான் சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல்லாமே புட்டால டிஷ்யூவில் ஃபுல்லாமே ஜரி புட்டா பண்ணியிருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. லைட் வெயிட்டில் ஒரு ஈஸியான நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கு வேர் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் இது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஓகேவா? இப்போ பாருங்கம்மா, அடுத்த மைசூர் சில்க்கு. மைசூர் சில்கில் நீங்கள் வந்து மைசூருக்கு தான் போய் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பியூர் மைசூர் சில்கில் எவ்வளோ அழகான ஒரு கொடி டிசைன் கொடுத்து ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. செம க்யூட்டாக இருக்கும் டிசைனு. இதோட ஒரிஜினல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பிரைஸ் வந்து ப்ளவுஸ் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மார்க்கெட் பிரைஸ் வந்து வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எயிட் நைன்ட்டி ஃபைவ் போட்டுட்ருக்கோம். ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். க்யூட்டான ஒரு டிசைனு, கலரு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக இருக்கும். இது பாட்டில் க்ரீனு, பாட்டில் க்ரீனுக்கு ஒரு அழகான மெரூன் கலர் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த மைசூர் சில்கில் பாருங்க, ஜக்கார்டு. இது பியூர் ஜக்கார்டு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, செம க்யூட்டான ஒரு கலரு, பியூர் ஜக்கார்டு. நீங்கள் இப்போ வீட்டில் வந்து பெரியவங்க அவங்களாம் வேணா வேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பாக இதை எடுத்து கொடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, ஒரு பிஸ்கட் கலர் மாதிரி ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. செம க்யூட்டாக இருக்கும், சாக்லேட் கலரு. இது வந்து அழகான ஒரு பல்லு, கான்ட்ராஸ்ட் பல்லுல கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் சாரி. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எயிட் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் போட்டு தரோம்.
அடுத்த கலர் பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு கலரு பாருங்கள். வெண்ணிலே இது ஒரு அருமையான ஒரு அற்புதமான ஒரு கலர்னே சொல்லலாம். செம க்யூட்டான இருக்கும் அந்த கலர் காம்பினேஷன் இது. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்தா அழகான ஒரு ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க, ஒரு க்ரீம் கலருக்கு. இது ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் தான். இது வந்து ஃபுல்லாமே பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு ஜக்கார்டு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் சன்லைட்டில் நடக்கிறப்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னே சொல்லலாம் இந்த பேட்டர்னு. இப்போ அடுத்தது பாருங்கள், ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து பியூர் லினன் சில்கில் ஃபுல்லாமே ஜரி ஒர்க் பண்ண கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் ஒரு மார்க்கெட் ப்ரைஸு. இப்போ நம்ம ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா அதே எயிட் நைன்ட்டி ஃபைவ் கொடுத்துட்ருக்கோம். சான்ஸ்லெஸ் ஐட்டம். இது ப்ளவுஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு. இது சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் டிசைன்ஸ் வந்துடும். எயிட் நைன்ட்டி ஃபைவ் தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு கலெக்ஷன், நல்ல கான்ட்ராஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இந்த டஃபேட்டா சில்க்கு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து பியூர் பனாரசி வருது பார்த்தீங்களா, அதில் உள்ள லுக் வைஸில் இருக்கும். சூப்பராக இருக்கும், பியூர் பனாரசி ஸ்டைலு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்ம லுக்காக இருக்கும். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னு. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா டஃபைட்டாலே பனாரசி. இது இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் உள்ளது. இப்போ நம்ம ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எயிட் நைன்ட்டி ஃபைவ் கொடுத்துட்ருக்கோம். இந்த இது பாருங்கம்மா, இது நான் மைசூர் சில்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பார்டர், கொஞ்சம் சில பேர் கேட்குறாங்க எனக்கு பெரிய பார்டர் கொடுங்கன்ட்டு, அவங்களுக்காக இந்த பெரிய பார்டர் கொண்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்க, தௌசண்ட் புட்டால மைசூர் சில்கில் தௌசண்ட் புட்டா சாரி நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு அரிதான ஒரு சாரின்னே சொல்லலாம். ஒரு சூப்பரான ஒரு காப்பரில் கொடுத்துருக்காங்க. செம க்யூட்டான சாரி, வெறும் eight ninety five, chanceless item. கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. வெறும் எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு சான்ஸே இல்லை. ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஜூட் சில்க்கு. நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க, இதோட ஸ்டைலே தனியாக இருக்கும். பியூர் ஜூட்டு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. பல்லு கிராண்டு. டோட்டலாக இதோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நூற்றம்பது கிராம் தான் மொத்தமாகவே இந்த சாரியோட வெயிட் இருக்கும். ஏன்னா மெட்டீரியல் ஜூட் மெட்டீரியல் உங்களுக்கு சுத்தமாக தெரியும் வெயிட் இருக்காதுன்ட்டு. செம்ம கலெக்ஷனு. இதோட ஒரிஜினல் ரேட் வந்து டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் விற்றது. இப்போ நம்ம ரேட் வந்து வெறும் எயிட் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்தாங்க காஞ்சிபுரம் கோர்வை சில்க் வந்துருச்சு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு பிரைடல் சில்க்கு. பாருங்க ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன். பாருங்க ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்தா இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, செம கலெக்ஷனு, க்யூட்டாக இருக்கும் டிசைனு. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு டிசைன் கொடுத்துருப்பாங்க. அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இது. பல்லும் கிராண்டாக இருக்கும், ப்ளவுஸும் கிராண்டு, பாடி உங்களுக்கு டிசைனும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக இருக்கும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம ஆஃபரில் வெறும் எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. கட் பண்ணிக்கோங்க. இந்த இது பாருங்கம்மா, இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு லினன் சேரீலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஜக்கார்டு சாரின்னு சொல்லுவாங்க. செம சூப்பராக இருக்கும்.
வாகை சாரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப க்யூட்டான ஒரு டிசைனு. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸான ஒரு மெட்டீரியல் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாமே டிசைன் ஆல் ஓவர் டிசைன் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப டீசெண்டான லுக்கில் ஒரு லினன் ஃபேப்ரிக்கில் கொடுத்தனால உங்களுக்கு வந்து வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியான ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். சூப்பரான ஒரு சாரின்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. அடுத்தது பாருங்கள், நம்ம ஃபேவரட்டான சாரி எல்லாமே க்ளோஸ் ஆகி போச்சு. இப்போ இந்த காலையில் தான் வந்துச்சு இந்த பியூர் லினன் டிஷ்யூவில். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் கலரு, ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இதுக்கு வந்து நீங்கள் வந்து நல்ல கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் போட்டிங்கன்னா இனி பட்டையை கலப்பும் டிசைனு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பியூர் டிஷ்யூவில் ஒரு அழகான கேரளா டிஷ்யூ சாரி இது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இருக்கிறதுலேயே ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு ஃபேன்சி சாரீனா இதுதான் சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் சாரி. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. செம க்யூட்டான ஒரு டசல்ஸோட ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரில் ஒரு அருமையான மெரூன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு சாரீ, அருமையாக இருக்கும் சாரீ. வேர் பண்ணி பாருங்கள், அதோட லுக் வைஸே தனியாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஜம்முன்னு இருக்குமா அந்த சாரீ. வெறும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். அதுவும் ரொம்ப ஆஃபரில் கொடுத்துட்ருக்கேன். அதனால இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த இது வந்துச்சு பாருங்கள், ஒரு அழகான ஒரு சாரீ வெட்டிங் கலெக்ஷன் வந்துருச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்தா யாராலையும் நம்ப முடியாத விலையில கொடுத்துட்ருக்கோம். சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு, வெட்டிங் கலெக்ஷனு. ஃபுல்லாமே க்ரீம் கலரு. இதோட ஸ்டைலே வந்து கேரளா ஸ்டைல் தான் இது. அவங்க தான் மேக்ஸிமம் எடுப்பாங்க. ஃபுல்லாக க்ரீமுக்கு ஒரு அழகான ஒரு கொம்மையில் போட்டு ஒரு அழகான ஒரு தௌசண்ட் புட்டால ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஆயிரம் ரெண்டாயிரத்தி இரநூத்தொண்ணூறுரூவா. இப்போ ஒரு எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச் வரும். நாங்கள் பியூர் மைசூர் சில்க் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அருமையான ஒரு டிசைனு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட் கிளாஸ் ஒரு கலர் காம்பினேஷனில் கிரே கலருக்கு ஒரு அழகான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. பியூர் மைசூர் சில்கில் தௌசண்ட் புட்டா சாரி இது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் சாரி தான் நீங்கள் ஃபுல்லாமே நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே. இந்த இது ஒன்று பாருங்கள், எயிட் நைன்ட்டி ஃபைவ்க்கு. இந்தா எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பரான ஒரு டிசைன் பாருங்கள். ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இது. டிஷ்யூலேயே உங்களுக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் கொடுத்துருப்பாங்க. இது பிரிண்ட்லாம் கிடையாதுமா, இது ஃபுல்லாமே இந்த பேட்டர்ன் தான். ஒன்று நல்லா வாஷபிளுக்கு சூப்பராக இருக்கும். இது ஒரு கலர் இருக்குது. அதில் வந்து பாருங்கள் இன்னும் ஒரு கலர் இருக்குது. அந்த கலரையும் காமிச்சிடுறேன். ஒரு அழகான ஒரு ஜோதிகா பிங்க் கலர் ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அருமையான ஒரு ஜோதிகா பிங்க் கலரில் இருக்குது. செம சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். டசல்ஸோட ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன் பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு சூப்பரான பல்லு. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து பிளைன் ப்ளவுஸு. ரொம்ப அழகாக இருக்கும் சாரீ. வெறும் எயிட் நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்சு போட்டு தரேன். வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷனு. இந்தா இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள். இந்தா ராமர் கிரீன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கலர் காம்பினேஷன் இது. இங்கே பாருங்கள், ட்ரெண்டிங்கான ஒரு மாடலு. இந்தா ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கிராண்ட் சாரீ தான் இன்றைக்கி நம்ம போட்டுருக்கிறது எல்லாமே. அடுத்த கலர் காமிக்கணும் பாருங்கள், சூப்பரான ஒரு கலரு.
சாஃப்ட் சில்கில் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு சூப்பர் காம்பினேஷன் இது. ஒரு அழகான ஒரு பர்பிள் கலரு. இதுவும் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் கையில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன்னே சொல்லலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்கும். பியூர் ரா சில்க் ஸ்டைல் இது. செம ரிச்சாக இருக்கும். இந்த இது ஒரு கலரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லாமே கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து வேறு லெவல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டிருக்கேன். கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் நேரடியாக வாங்க. வந்து நம்ம ஷாப்பில் வந்து எக்கச்சக்கமான சாரீஸ் இருக்குது. உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு எக்கச்சக்கமான ஃபங்க்ஷனுக்கு சாரி உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு எக்கச்சக்கமாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க. அந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன் எக்கச்சக்கமாக வச்சுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட வந்து உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Okay, bye.